இதுல யாரும் அரசியல் மட்டும் பண்ணக்கூடாது.
ஹலோ ஹலோ சார், நீங்க இப்படி அரசியல் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க, ஆனா உங்க ஓனர் என்ன சொல்றாரு? அரசியல் பண்ணாம அவியலா பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காரு.
எதிர்கட்சி அரசியல் செய்யாமல் அவியலா செஞ்சுக்கிட்டு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இப்படிதாங்க மக்கள் காரி துப்பிட்டு இருக்காங்க. ஆனா திமுக காரவங்களோ துப்புனதெல்லாம் தொடச்சு போட்டுட்டு முழுக்க முழுக்க பச்சை பொய்ய பரப்பிட்டு இருக்காங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். திமுகவோட நிர்வாக திறமையின் மேல நடந்த ஐந்து மெரினா மரணங்களுக்கு எப்படி முட்டு கொடுக்கறதுன்னு தெரியாம திமுக காரவங்க பல வழியில பலவிதமான பொய்களை பரப்பிட்டு இருக்கிறத காண முடியுது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ யாருமே வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சு, அதாவது பொறுப்பா பதில் சொல்ல வேண்டியவங்க இவங்க, ஆனா பத்திரிகையாளர் சந்திச்சு இவங்க பதில் சொல்லவே இல்லை. அதற்கு மாறா சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிற மா சுப்பிரமணியன் அவர்களை அனுப்பி விட்டுருக்காங்க. அவர் வழக்கமாக கொஞ்சம் கூலாக தான் ஹேண்டில் பண்ணுவார். ஆனால் இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் ரொம்ப டென்ஷனாக காணப்பட்டார். எப்படி முட்டு கொடுக்கறது, எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு தெரியாமல் ரொம்ப தடுமாற்றத்தோட காணப்பட்டார். அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் திமுக காரவங்களை கேள்வி கேட்குற பத்திரிகையாளர்லாம் எப்படிப்பட்ட பத்திரிகையாளராக இருப்பாங்கன்னா, அறிவாலயத்திலே பிறந்து அறிவாலயத்திலே சாப்பிட்டு அறிவாலயத்திலே படித்து பத்திரிகையாளரானா எப்படி கேள்வி கேட்பாங்களோ அதே மாதிரி தான் கேள்வி கேட்பாங்க. அப்படி கேள்வி கேட்டு மா சுப்பிரமணியன் அவர்கள் டென்ஷன் ஆயிட்டாருன்னா பார்த்துக்கோங்களேன், ரொம்ப டென்ஷன் ஆகி பதினஞ்சு லட்சம் பேர் வந்திருக்காங்க, பதினஞ்சு லட்சம் பேருக்கும் பதினஞ்சு லட்சம் போலீஸா போட முடியும்,
நாங்க பதினஞ்சு லட்சம் பேருக்கு பதினஞ்சு லட்சம் காவல்துறை அங்க போட முடியும்.
உங்க டிஆர்பிக்காக நீங்க இப்படி எல்லாம் கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு சொன்னவர்
பத்திரிகையாளர்கள் உங்க டிவி ரேட்டிங்கை கூட்டிக்கணும். இது வந்து
அடுத்து இன்னொரு ஹிமாலய பாயிண்ட போடுறாரு. இந்த விஷயத்துல அரசியலே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல
இதுல யாரும் அரசியல் மட்டும் பண்ணக்கூடாது.
விடுவாங்களா இணையவாசிகள்? வச்சு நொறுக்கிட்டு வர்றாங்க, வச்சு நொறுக்கிட்டு. என்ன காரணம்னா, இதே திமுக இதே ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது எதிர்கட்சிகள் என்ன அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவோம் அப்படின்னு எதுகை மோனையோட டைலாக்கெல்லாம் விட்டாரு. அதை எடுத்து போட்டு நீங்க பாத்தீங்களா, உங்க தலைவர் உங்க ஓனரே இப்படி சொல்லியிருக்காரு, ஆனா நீங்க இப்ப போய் அரசியல் பண்ணாதீங்கன்னு சொன்னா நாங்க விடுவோமா அப்படின்னு தமிழக மக்கள் கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு வர்றாங்க. இப்படி நீங்க விளக்கம் கொடுக்கறதுக்கு அவசியமே இல்லையே. உங்களுடைய அரசாங்கத்தோட வேலை என்ன? மக்களுக்கு தகுந்த ஏற்பாடுகளை பண்ணி கொடுக்கணும். அதுல இந்த அரசாங்கம் தோல்வி அடைஞ்சிருக்கு. உண்மையை ஒத்துக்கிட்டு இனிமே அடுத்த நிகழ்ச்சியில நாங்க வந்து சரி பண்ணிடுறோம் அப்படின்னு மக்கள் மத்தியில அப்படி ஒரு மன்னிப்பாவது கேட்டிருந்தீங்கன்னா இந்த விவகாரம் இவ்வளோ பெருசா போயிருக்காது அப்படின்னு நிறைய பேர் நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வர்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அக்கா கனிமொழி அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே கனிமொழி அவர்களுடைய அந்த அவருடைய அந்த எக்ஸ் வலைதள பதிவை பார்த்தோன்னே பல பேருக்கு ஷாக்கு. இது உண்மையிலேயே கனிமொழி அக்கா தான் போட்டாங்களா, இல்லை வேற யாரும் எதிர்கட்சியிலேருந்து போட்டாங்களா, இல்லை அட்மின் போட்டாங்களா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு. என்னன்னா அவங்க போட்ட அவங்க போட்டிருக்கிறதா படிக்கிறேன் பாருங்க, அப்போ உங்களுக்கே புரியும். சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்ற இராணுவ விமான சாகச நிகழ்ச்சியை காண வந்த பொதுமக்கள் கூட்ட நெரிசலால் அவதியுற்றதும் வெப்பநிலையும் அதிகமாக இருந்த நிலையில் ஐந்து பேர் உயிரிழந்த செய்தி மிகுந்த வருத்தமும் வேதனையும் அளிக்கிறது. ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க, ரொம்ப வேதனைப்பட்டிருக்காங்க. ஏன்னா தமிழகத்தில் மதுவினால நிறைய விதவைகள், இளம் விதவைகள் உருவா உருவாயிட்டு இருக்காங்க அப்படின்னு வேதனைப்பட்டாங்கல்ல ஆட்சியில் இல்லாத போது. அதே மாதிரி ரொம்ப வேதனைப்பட்டிருக்காங்க, சமாளிக்க முடியாத. அடுத்ததான் மிக முக்கியமான பாயிண்ட், திமுகவுக்கு எதிராக மிகப்பெரிய அஸ்திரத்தை தூக்கி வீசியிருக்காங்க. சமாளிக்க முடியாத கூட்டங்கள் இனி கூடுவதை தவிர்க்க வேண்டும். இப்ப என்ன டவுட்னா, இந்த அட்வைஸ் இருந்து மக்களுக்கு சொல்றாங்களா இல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்றாங்களா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட்டு. நிறைய பேர் நிறைய கேள்விகளை கேட்டு வர்றாங்க. அவங்களுடைய பதிவுக்கு கீழே நிறைய பேர் கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க, முறையான கேள்விகளையும் கேட்டிருக்காங்க. அதில் ஒரு சிலதை எடுத்துட்டு வந்திருக்கேன், கேளுங்க. சமாளிக்க முடியாத கூட்டங்கள் இனி கூடுவதையும் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கடைசி வரை தமிழக மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், பேருந்து வசதி, குடிநீர் வசதி, கழிவறை எதுவுமே செய்யாது மக்கள் தான் வீட்டிலே இருக்க வேண்டும் என்கிறார் திமுக எம்பி அப்படின்னு ஒருத்தவர் சரியான நெத்தி அடி கேள்வியை கேட்டிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் பங்கமா கலாய்ச்சி கனிமொழி அக்காவுக்கு தகுந்த ரிப்ளைவை கொடுத்திருக்காரு. உண்மையிலே அவருடைய பதிவில் உண்மை கூட இருக்கு. நம்ம நிறைய திமுக காரங்களோட பதிவெல்லாம் பார்க்கல அவர் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மைதான். என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம துணை முதல்வருக்காக ஒரு அஞ்சு உசுர் போகக்கூடாதான்னு முட்டு கொடுத்துட்டு இருக்கானுங்க, நீங்க வேற அப்படின்னு பாகுபலியில இருக்கிற அந்த ஒரு புகைப்படத்தையும் போட்டு விட்டுருக்காரு. ஏன்னா நிறைய திமுக காரவங்க மனசாட்சியே இல்லாம ஒரு மனசுன்னு மனசே இல்லை போல இருக்கு, அந்த மாதிரி பதிவெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அவங்க வீட்டில் இந்த மாதிரியான ஒரு சாவு நடந்த மாதிரி பேசுவாங்களான்னு தெரியல. என்னென்ன போட்டிருக்காங்க பாருங்களேன். முதலை கண்ணீர் வடிக்கும் ஒப்பாரி கோஷ்டிகள் அப்படின்னு இந்த இந்த விவகாரத்தை விமர்சிச்சு அஞ்சு பேரோட உயிர் போயிருச்சே அப்படின்னு சொல்றாங்களே, அவங்கள ஒப்பாரி கோஷ்டிகள் அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அடுத்த ஒருத்தன் என்ன சொல்லியிருக்கான்னா, தமிழ்நாடு அரசு மீது அவதூறு பரப்பும் அதிமுக இணைய கூலிப்படையே செருப்பால் அடிக்கும் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்களா எங்கே முட்டு சந்தில எடுத்த ஆதரவான வீடியோவை ஒன்றை போட்டு விட்டுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாஜஹான் அப்படிங்கிற ஒருத்தவன் அந்த பேருக்கும் பதிவுக்கும் சம்பந்தம் இல்லாத விஷயத்த பேசியிருக்கான். இங்க தமிழ்நாட்டில் நிறைய பேர் இப்படிதான் சுத்திட்டு இருக்காங்க. என்ன சொல்லியிருக்கான்னா, சென்னையில் விமான சாகசம், பாரத் மாதாக்கின்னு எவனும் கத்தல, ஜெய் ஸ்ரீராம்னு எவனும் கூவல, அதுதான் தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்கான்.
பாரத் மாதா கி ஜெயனா தேசபக்தி முழக்கம், ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஹிந்துவும் சொல்ற முழக்கம். இது ரெண்டுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு பேர்லேருந்து இந்த மாதிரி பதிவு வந்திருக்கு. ஆனால் நிறைய பேர் என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, நேற்று விமான சாகத்தின் சாகசத்தின் போது வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு பயங்கரமான ஒரு கம்பீரமான குரல் ஒலிச்சிச்சே அப்படின்னு இந்த ஆளுக்கு சரியான ரிப்ளைவை கொடுத்துட்டு வர்றாங்க.
வீரவேல் வெற்றிவேல்.
அடுத்து பார்த்தீங்கன்னா முன்னாள் மத்திய அமைச்சர் நிதியமைச்சராக இருந்த ரீகவுண்டிங் மினிஸ்டராக இருந்தார்ல ப சிதம்பரம். உண்மையிலே இவருக்கெல்லாம் வந்து எதுக்காக இந்த மினிஸ்டர் பதவியெல்லாம் கொடுத்தாங்கன்னு தெரியல, அவ்வளோ மூளை இல்லாமல் பேசியிருக்காப்புல. என்ன சொல்லியிருக்காப்புலன்னா, மெரினா உயிரிழப்பு கூட்ட நெரிசல் காரணமாக நடைபெறவில்லை, உடல் நல குறைவாலேயே மக்கள் இறந்துள்ளனர் அப்படின்னு ஒரு பதிலை சொல்லியிருக்காப்புல. மக்கள் தான்ப்பா எல்லாத்துக்கும் காரணம், மக்கள் தான் காரணம். அரசாங்கமோ இந்த தண்ணி கொடுக்காத நிர்வாகமோ அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தாத யாருமே காரணம் கிடையாது. முழுக்க முழுக்க மக்கள் தான் காரணம். எதுக்காக மக்கள் அங்கே பார்க்க போனீங்க? பார்க்காம வீட்டிலே படுத்திருந்தீங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும், எந்த விஷயம் நடந்திருக்காதா அப்படிங்கிற மாதிரி இந்த இவர் சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மெத்த வீட்டான் அப்படின்னு ஒரு மானங்கட்ட ஐடியிலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எவ்வளோ பெரிய நிகழ்ச்சி, பதினஞ்சு லட்சம் பேர் கண்டு ரசித்த நிகழ்வில் எவ்வித இடையூறும் இல்லை, போக்குவரத்து பிரச்சனை பெரிதாக ஒன்றும் இல்லை, எவ்வித அசம்பாவித சம்பவங்களும் இல்லை, திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லியிருக்கான். இவனெல்லாம் உண்மையிலே பார்த்தா கூப்பிட்டு வந்து ரெண்டு அப்ப அப்பனும். ஏண்டா அஞ்சு பேர் செத்து போயிருக்கான், மக்கள் இரநூறுக்கு மேற்பட்டோர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க, அவ்வளோ நிர்வாக சீர்கேடு இருக்கு. ஆனால் நீ ஒன்றுமே நடக்காதபடி அப்பா அங்கே ஒரு நிகழ்ச்சியே நடக்கலப்பா, விமானம் வந்து சாகசமே நடக்கலப்பா அப்படின்னு பதிவை போட்டிருக்கியாடா அப்படின்னு கேட்கணும்னு தோணுது. ஆனால் யாருன்னு தெரியலங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சாக்கடை வாயன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அந்த ஆள் ஒரு பதிவை போட்டிருந்தான். இந்த ஆளோட பதிவெல்லாம் நம்ம வந்து பார்க்கறது இல்லை, இருந்தாலும் என்ன தாண்டா முட்டு கொடுத்துருக்கான் அப்படின்னு அவன் போட்ட ஒரு வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்தோம். அதுக்கு மேலே என்ன போட்டிருக்கான்னா, விமான சாகச விழாவின் ஏற்பாடுகளை சிறப்பாக செய்த தமிழ்நாடு அரசுக்கு சல்யூட். இவர் சல்யூட் பண்ணலையா, மக்கள் சல்யூட் பண்ணியிருக்காங்களாம். சரி என்ன தாண்டா வீடியோ போட்டிருக்கான் அப்படின்னு உள்ள போய் பார்த்த உடனே புதிய தரதலே வந்து அந்த வீடியோவை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதாவது புதிய தரதலையில வர்ற வீடியோவும் கருணாநிதி டிவியில் வர்ற வீடியோவும் எல்லாமே ஒன்று தான். ஏன்னா அவங்க நிர்வாகம் தான் வேறையே தவிர இவங்க முழுக்க முழுக்க திமுகவுக்கு சொம்படிக்கிற வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு மூணு பேர்ட்ட பேட்டி எடுத்து இந்த நிகழ்ச்சியில் எந்தவித கவலையும் இல்லை, மக்கள் சூப்பராக இருக்காங்க அப்படி இப்படின்னு எடிட் பண்ணி போட்டு விட்டுருக்காங்க.
அந்த என்டையர் ஆர்கனைசிங் டீமுக்கு ஹேட்ஸ் ஆஃப்.
அடங்கொம்மால, அந்த இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க.
ஆனா மக்கள் கண்ணீரோட பேட்டி கொடுக்கிற காட்சிகள்லாம் தொடர்ந்து வெளிவந்துட்டே இருக்கு. ஊடகங்கள் வெளியிடறதுனாலும் மக்கள் வந்து அங்க போய் களத்துல இருந்த காட்சிகள்லாம் எடுத்து போட்டு தொடர்ந்து வெளியிட்டுட்டே வர்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஊடகங்கள் இங்க பண்ற அந்த கோல்மால் இருக்குல்ல, இதெல்லாம் பார்க்கல இந்த பத்திரிகையாளர் மணி அவர்கள், திராவிட பத்திரிகையாளர் மணி அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார் சமீபத்தில் தான். என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த ஊடக விவாதங்கள் இருக்குல்ல, அந்த ஊடக விவாதங்கள்ல மொத்தம் அஞ்சு பேர் இருப்பாங்க. அஞ்சு பேர்ல மூணு பேர் வந்து திமுக காரனா இருப்பான், ரெண்டு பேர் ஆப்போசிட் பேசுறவனா செட் பண்ணியிருப்பாங்க. ஆனா நிலைமை கட்டுக்கு அடங்காம போயிருது. இந்த மூணு பேர் சொல்றதை இந்த ரெண்டு பேர் வந்து ஓவர்டேக் பண்ணி திமுகவை அட்டாக் பண்ண போயில இன்னொருத்தவர் அந்த நாலாவதா அந்த நெறியாளரும் அந்த சேனல்ல இருக்க நடுநிலையா இருக்க வேண்டிய செய்தியாளரும் சேர்ந்து வந்து திமுகவுக்கு வக்காலத்து வாங்குவாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ஏன்னா அந்த புதிய தேர்தலை இந்த மாதிரி வீடியோவெல்லாம் கிரியேட் பண்ணதில் பார்க்கல உண்மையிலேயே இவர் சொன்னது நூறுக்கு நூறு வந்து சரிதான் அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் அவர் வந்து ஒரு பயங்கர ஒரு பதிலடியை கொடுத்திருந்தார். உண்மையிலே விசிகே காரவங்கெல்லாம் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க இவரை வச்சு. ஏன்னா அவங்களுக்கு திமுக காரவங்க மேல என்ன காண்டோ தெரியல. இப்ப திருமாவளவன் அப்படியே அப்படியே மொல்ல பார்த்து அப்படிங்கிற மாதிரி பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா இவர் இறங்கி அடிச்சுட்டு இருக்காரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, அரசின் கவனக்குறைவால் வான்படை சாகச நிகழ்வு சாதனை நிகழ்வாக மாறாமல் வேதனை நிகழ்வாக மாறிவிட்டது. அரசு இனிவரும் காலங்களிலாவது இது போன்ற நிகழ்வுகளில் விழிப்புடன் இருக்க வேண்டும். தன் நலம் பேணாது தன் மக்கள் நலனையே பெரிதாக பேணும் அரசுதான் மக்களுக்கான அரசாக விளங்கும் அப்படின்னு ஸ்டாலினையும் உதயநிதி ஸ்டாலினையும் குத்து குத்துன்னு குத்திருக்காரு. ஏன்னா அவங்க வந்து இதே விழாவில் கலந்துருந்தாங்க, ரொம்ப சொகுசா ரொம்ப அப்படியே நீட்டாக உட்காந்து பார்த்தாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் மக்களுக்கு தான் பிரச்சனை அப்படிங்கிறத ஆதவ் அர்ஜுன் சுட்டி காட்ட திமுக காரவங்க சும்மா விடுவாங்களா? போட்டு பொறிச்சு எடுத்திருக்காங்க. எவனாவது உண்மையை சொன்னா திமுக காரங்களுக்கு பிடிக்காது. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அட தற்குறி முண்டமே, மெரினா கடற்கரையில் இத்தனை லட்சம் மக்கள் கூடுவார்கள் என்று எப்படி முன்கூட்டியே கணிக்க முடியும்? தமிழ்நாடு அரசால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. உன்னையெல்லாம் எப்படிடா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இன்னும் வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கான். இவன் என்ன சொல்றான், இந்த என்ன சொல்லியிருக்கான்னா, தமிழக அரசுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேள்வியை கேட்டிருக்கான். ஆனா பத்து நாளைக்கு முன்னாடியே ஏர்ஃபோர்ஸ் ஆபீசர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, பதினஞ்சு லட்சம் மக்கள் கூடக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்றது பதினஞ்சு லட்சம் மக்கள்.
ஆனால் அதெல்லாம் மறைச்சிட்டு லாவகமாக மறைச்சிட்டு ஆதவ அர்ஜுனை போட்டு இன்னைக்கு சும்மா கடி கடின்னு கடிச்சிட்டு இருக்காங்க திமுக காரவங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒன்று கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா, உன்னையெல்லாம் எப்படிடா விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை இன்னும் வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா திருமாவளவன் அவர்கள் எப்படி தி திமுகவுக்கு பாலிஸ் போடுறாரோ அதே மாதிரி பாலிஸ் போடாமல் இவர் திமுகவை அட்டாக் பண்ணி பேசுறதுனால இந்த கேள்வியை இந்த திமுக காரவன் எழுப்பியிருக்கான். இதுதான் திமுக காரவங்களோட உண்மையான முகமாக இருக்கு. உண்மையை எவன் சொன்னாலும் அவனை வந்து பிராண்டி கடிச்சு வச்சு நீ வந்து தமிழனே கிடையாது, நீ திராவிடனே கிடையாது அப்படி இப்படின்னு அவனை கண்ணா பின்னான்னு திட்டுறது, அவனை சங்கின்னு சொல்றது, இதுதான் திமுக காரவங்களோட ஒட்டுமொத்த வேலையா இருக்கு. இந்த விவகாரத்துக்கு பொறுப்பேற்று ஐயா மன்னிச்சிருங்க, அடுத்த வாட்டி சரி பண்ணிடலாம் அப்படின்னு இந்த திமுக அரசாங்கமோ இல்லை திமுக காரங்களோ சொல்லவே இல்லை. இதுல ஒரே ஒரு ஆறுதல் என்னன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த உயிரிழந்தவங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் ஒரு ஆறுதல்னு சொல்லலாம். ஏன்னா ஐம்பதனாயிரம் ஒரு லட்சம் அப்படின்னு அறிவிக்காம அஞ்சு லட்சமாவது அறிவிச்சிருக்காரு அப்படின்னு மக்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஆறுதல் பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா பத்து லட்சம் அவங்களுக்கு கிடைக்கணும்னா அவங்க கள்ள சாராயத்தில் இறந்தா மட்டும்தான் பத்து லட்சம் கிடைக்கும். இது ஒரு நல்ல நிகழ்ச்சியா பார்க்க போய் அரசோட நிர்வாக திறமையினால இறந்து போயிருக்காங்கல்ல, அதனால அஞ்சு லட்சம் தான் கிடைக்கும் அப்படின்னு இதையும் மக்கள் கழுவி ஊத்துறதுக்கு தவறல. இந்த விவகாரத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.